கௌரி சீரியலில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வந்த நடிகை நந்தினி பெங்களூருவில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொலைக்காட்சி மற்றும் சின்னத்திரை உலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கௌரி சீரியலில் துர்கா, கனகா என இரட்டை வேடங்களில் நடித்த நந்தினி தனது நடிப்பு திறமையால் ரசிகர்களிடையே கவனம் பெற்றிருந்தார். பூர்வீகமாக ஆந்திராவைச் சேர்ந்தவர் என்றாலும் கன்னட சீரியல்கள் மூலம் நடிப்புலகில் தனது பயணத்தை தொடங்கிய நந்தினி பின்னர் தமிழில் கௌரி தொடரின் மூலம் அறிமுகமானார். பொதுவாக சீரியலில் நடிக்கும் நடிகைகள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல பிரபலம் அடைந்து விடுகிறார்கள். அதே போலத்தான் நடிகை நந்தினிக்கும் தமிழில் பிரபலம் கிடைத்தது. இந்த சீரியல் கடந்த வருடத்தில் தொடங்கப்பட்டு ஒளிபரப்பாகி வருகிறது. கௌரி சீரியலின் படப்பிடிப்பு தொடக்கத்தில் முழுமையாக பெங்களூருவிலேயே நடைபெற்றதால் நந்தினி அங்கேயே வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. சமீப காலமாக படப்பிடிப்பு சென்னைக்கு மாற்றப்பட்ட நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் ஷூட்டிங்கில் பங்கேற்ற அவர் அதன் பிறகு பிரேக் காரணமாக பெங்களூருவுக்கு திரும்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு பெங்களூருவில் அவர் தங்கியிருந்த அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுவரை தற்கொலைக்கான காரணம் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை.